வாங்க ஃப்ரெண்ட், ஜிஆர்டிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். யாரும் எதிர்பார்க்காத நேரத்தில் தங்கத்தோட விலை பார்த்தீங்கன்னா ஒரே நாளில் நான்காயிரம் ரூபாய் சரிஞ்சு காணப்படுற வேலையில் இந்த வாரம் முழுவதும் ஏற்றமே இல்லாமல் கடும் சரிவில் காணப்படுற வேலையில் இந்த கடும் சரிவு இந்த வாரத்தில் மீதம் உள்ள நாட்கள்லையும் தொடர்றதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. ஏன்னா அமெரிக்க டாலரின் மதிப்பானது அதிரடியான ஏற்றங்களை பெறுது. இதனால தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை சரிய போகுது. இதை பற்றிலாம் நீங்கள் அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்கணும்னா நம்ம ஜிஆர்டியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. இருபத்தி நாலு தங்கம் ஒரு கிராம் ஒன்பதாயிரத்தி எழுநூத்தி நாற்பத்தி எட்டாக காணப்பட்டது. நாற்பத்தி நான்கு ரூபாய் விலை சரிவோட ஒன்பதாயிரத்தி எழுநூத்தி நான்காவும் எட்டு கிராம் எழுபத்தி ஏழாயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நான்காக காணப்பட்டது. முன்னூத்தி ஐம்பத்தி ரெண்டு ரூபாய் அப்படிங்கிற விலை சரிவோட எழுபத்தி ஏழாயிரத்து அறுநூத்தி முப்பத்தி ரெண்டாவும் பத்து கிராம் தொண்ணூத்தி ஏழாயிரத்து நானூத்தி எண்பதாக காணப்பட்டது. நானூத்தி நாற்பது ரூபாய் விலை சரிவோட தொண்ணூத்தி ஏழாயிரத்து நாற்பதாக காணப்படுறவில்லை. நூறு கிராம் ஒன்பது லட்சத்து எழுபத்தி நான்காயிரத்தி எட்நூறாக காணப்பட்டது. ஒரே நாளில் நான்காயிரத்தி நானூறு ரூபாய் விலை சரிவோட ஒன்பது லட்சத்து எழுபதாயிரத்து நானூறாக காணப்படுது. எட்டு கிராமோட விலை மேலும் நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எழுபத்தி ஏழாயிரத்துலேருந்து குறைந்தபட்சமாக எழுபத்தி ஐந்தாயிரம் அப்படிங்கிற ரேஞ்சில் இருக்க வாய்ப்புகள் இருக்க சூழ்நிலை. இருபத்தி ரெண்டு கிராம் தங்கம் ஒரு கிராம் எட்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஐந்தாக காணப்பட்டது. நாற்பது ரூபாய் விலை சரிவோட எட்டாயிரத்தி எட்நூத்தி தொண்ணூத்தி ஐந்து ரூபாயாக காணப்படுது. தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை தொடர்ந்து மிக கடுமையாக சரின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நம்ம வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. எட்டு கிராம் எழுபத்தி ஓராயிரத்து நானூற்றி எண்பதாக காணப்பட்டது. முந்நூற்றி இருபது ரூபாய் விலை சரிவோட எழுபத்தி ஓராயிரத்து நூற்றி அறுபதாக காணப்படுது. இது மேற்கொண்டு நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எழுபத்தி ஓராயிரத்துலேருந்து குறைந்தபட்சமாக அறுபத்தி எட்டாயிரத்து முந்நூறு வரைக்கும் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் எண்பது சதவீதம் இருக்க வேலை. பத்து கிராமோட விலை எண்பத்தி ஒன்பதாயிரத்தி முந்நூற்றி ஐம்பதாக காணப்பட்டது. நானூறு ரூபாய் விலை சரிவோட எண்பத்தி எட்டாயிரத்து தொள்ளாயிரத்தி ஐம்பதாம். நூறு கிராம் எட்டு லட்சத்து தொண்ணூற்றி மூன்றாயிரத்தி ஐநூறாக காணப்பட்டது. நான்காயிரம் விலை சரிவுடன் எட்டு லட்சத்து எண்பத்தி ஒன்பதாயிரத்து ஐநூறு ரூபாயாக காணப்படுது. இது மேற்கொண்டு தொடர்ந்து சரிவதற்கான வாய்ப்புகளே அதிகமாக இருக்க வேலையில். அடுத்து நம்ம பதினெட்டு கிராம் தங்கத்தோட விலையை பார்க்கலாம். ஒரு கிராம் ஏழாயிரத்தி முந்நூற்றி அறுபதாக காணப்பட்டது. மேற்கொண்டு முப்பத்தி ஐந்து ரூபாய் விலை சரிஞ்சு ஏழாயிரத்தி முந்நூற்றி இருபத்தி ஐந்தாம். எட்டு கிராம் ஐம்பத்தி எட்டாயிரத்தி எட்நூத்தி எண்பதாக காணப்பட்டது. இருநூத்தி எண்பது ரூபாய் விலை சரிவோட ஐம்பத்தி எட்டாயிரத்தி அறுநூறாம். பத்து கிராம் எழுபத்தி மூன்றாயிரத்து அறுநூறு ரூபாயாக காணப்பட்டது. முன்னூத்தி ஐம்பது ரூபாய் விலை சரிவோட எழுபத்தி மூன்றாயிரத்தி இருநூத்தி ஐம்பதாம். நூறு கிராம் ஏழு லட்சத்து முப்பத்தி ஆறாயிரமாக காணப்பட்டது. மூன்றாயிரத்தி ஐநூறு ரூபாய் விலை சரிவோட ஏழு லட்சத்து முப்பத்தி ரெண்டாயிரத்து ஐநூறு ரூபாயாக காணப்படுது. இது மேற்கொண்டு ஐம்பத்தி எட்டாயிரத்திலிருந்து ஐம்பத்தி ஐந்தாயிரம் அப்படிங்கிற ரேஞ்சில் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் எண்பத்தி எட்டு சதவீதம் இருக்க வேலையில் அமெரிக்க டாலரின் மதிப்பானது தொடர்ச்சியாக ஏற்றத்தின் மூலமாக எண்பத்தி ஐந்து ரூபாய் அறுபது பைசா அப்படிங்கிற உச்சத்தில் காணப்படுது. இந்த உச்சத்திலிருந்து மேலும் உயர்வதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்க காரணத்தால இதை சார்ந்து தங்கத்தோட விலை மட்டும் இல்லாமல் தங்கத்தோட சேர்த்து வெள்ளியோட விலையும் தொடர்ச்சியாகவும் கடுமையாகவும் சரியறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. இதனால தங்கம் மற்றும் வெள்ளியோட விலையில தொடர் கடும் சரிவுகளை நாம் எதிர்பார்க்கலாம்.